Welcome to Mayura Creations. நம்ம இன்னைக்கு நிலவேம்பு அப்படிங்கிற மூலிகையை பத்தி பார்ப்போங்க. இப்போ வந்து நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க நிலவேம்பு அப்படிங்கிறத பத்தி. இது என்னன்னா டெங்கு காய்ச்சலை விரட்டக்கூடிய மூலிகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நிலவேம்பு வந்து நம்ம எப்படி பதியம் போடுறது, எப்படி பராமரிக்கிறதுங்கிறத பத்தி பார்க்கலாம். இது வந்து நிலவேம்பு செடி பொதுவா வந்து உங்களுக்கு விதைகள் மூலமாகவும் இதனுடைய தண்டுக்களை வந்து கட் பண்ணி இந்த தண்டுக்களை கட் பண்ணி வைக்கிறது மூலியமாவும் பரவும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம கிட்ட இப்போ வந்து இந்த மூலிகை நம்ம வீட்டுல இல்லை, அதனால நம்ம நர்சரியில தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து நீங்க ஆல்ரெடி உங்க வீட்டுல இருக்க ஒரு பாட் எடுத்துக்கோங்க. இதுல எதுவும் நீங்க போடலை அப்படின்ற பட்சத்துல இதை வந்து நீங்க வச்சுக்கலாம். அதே சமயத்துல செடி இருக்கு, கசகசன்னு வராத செடி, ரொம்ப அடர்த்தியா வராத செடி அப்படின்னா அது கூடயே நீங்க நிலவேம்பு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கேன். இதுல வந்து இப்போ ரெண்டு கீரை இருக்கு, ரெண்டுமே தள்ளி தள்ளி இருக்கு. இது ரொம்பவும் அடர்த்தியா வராத கீரை, ரொம்ப வேர் பிடிக்காத கீரை. அதனால வந்து நான் இதுலயே உங்களுக்கு இந்த நிலவேம்பு வந்து பதியம் போடுறேன். இப்போ நிலவேம்பு வந்து நம்ம கட் பண்ணி அந்த இதுல இருக்க அந்த பேப்பரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இதுல வந்து இந்த மண்ணோட கூடிய கலவையோட இருக்கு. இதை நீங்க லைட்டா தண்ணியில வச்சீங்கன்னா ஆஹ் மண்ணு வந்து லேசா கரைஞ்சு இந்த தோ இந்த வேரெல்லாம் வந்து வெளியே தெரியிற அளவுக்கு உங்களுக்கு வந்துரும். இதை வந்து நீங்க இந்த பாட்ல நீங்க இப்படி கையாலேயே குழி பறிச்சிங்கன்னா போதும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்க மண்ணு பொல பொலன்னு இருந்ததுன்னா தான் உங்க செடி வந்து நல்லா வேர் விட்டு தழைஞ்சு வரும். இப்போ இதை வந்து நீங்க உள்ள வச்சு இந்த இதை நல்லா உள்ள வச்சு அந்த ஆல்ரெடி இருக்கிற மண்ணு வந்து உள்ள போற அளவுக்கு நம்ம போட்டு மூடிடணும். இப்படி போட்டு நல்லா மூடி வச்சிருங்க. இப்போ இது வந்து நல்லா தழைஞ்சு வந்துடும். இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு இது வந்து ஒரு ஒரு மாசம் போனதுக்கு அப்புறம் இந்த செடி வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து வந்து உங்களுக்கு பூ வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா அதுல வர்ற விதையை எடுத்து நீங்க வேணும்னா மறுபடியும் நிறைய உற்பத்தி பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா இது இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா இந்த தண்டு ஓரளவுக்கு முத்திரும். அதுக்கப்புறம் இந்த கட்டிங் மட்டும் நீங்க எடுத்து வச்சீங்கன்னா கூட போதும். உங்களுக்கு வந்து இது மறுபடியும் இன்னும் கண் இன்னும் வந்து நாத்து வந்து நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். இது வந்து நீங்க கடையில போய் வாங்கி குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சீசன்ல இந்த இலைய நம்ம பறிச்சு குழந்தைகளுக்கு சட்னி செய்யும் போதோ அல்லது சூப் தயாரிக்கும் போதோ இந்த இலைகளை வந்து ஒரு மூணு நாலு இலைகளை பிச்சு போட்டு கொடுத்தோம்னா போதும். இதனுடைய எதிர்ப்பு சக்தி வந்து இதுல நிறைய இருக்கு. இது வந்து உங்களுக்கு டெங்கு காய்ச்சலுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, நீரழிவு இருக்கிறவங்களுக்கும் நீரழிவை வந்து இந்த இலைகளை அடிக்கடி சாப்பிடும்போது நீரழிவை கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல இருக்கிற சத்துக்கள் வந்து புற்றுநோயை வரவிடாம தடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நம்ம கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி பாம்பு தொல்லை இருக்கும். அவுட்டர்ல இருக்கவங்களுக்கு இந்த நிலவேம்பு செடியை வீடு வீட்டை சுத்தி நட்டு வச்சு பராமரிச்சா பாம்புகள்ல இருந்து விஷ ஜந்துக்கள் எதுவுமே வந்து வீட்டுக்குள்ள வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் நீங்களும் இதை முயற்சி பண்ணி பாருங்க. ஆஹ் இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.